வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டமும் பாராளுமன்ற தேர்தலும் பற்றி தான். இங்கே வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து தேசிய அரசியலை பயங்கரமாக விருப்பப்பட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்ஷல் நேசமணி ஐயாவும் காமராஜர் ஐயாவும் தான். ஏன்னா இவங்க வந்து சூப்பராக இங்கே ஆட்சி பண்ணிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள மக்களுக்கு தேசியத்துக்கு மேலே பயங்கர ஒரு இது இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் திராவிடத்தை ஏன் இவங்க வெறுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம காமராஜர் ஐயா வின் பண்ண டைமில் இந்த கருணாநிதி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாருன்னா, நெல்லை எங்களுக்கு எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லை அப்படின்னு ஒரு வேடை விட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ள மக்கள் மனசில் பயங்கரமாக புகுந்துருச்சு. அதனால் அது வந்து ஒரு சைட்லேயே இருந்துட்டு இருக்கு. என் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருந்துட்டு இருக்கு. இங்கே மூன்று இடத்துல காங்கிரஸ் கூட்டணி, ஒரு இடத்துல டீம் டிஎம்கேவே வின் பண்ணியிருக்கு, இன்னொரு இடத்துல நம்ம பிஜேபி வின் பண்ணியிருக்கு, ஒரு இடத்துல ஏடிஎம்கே வின் பண்ணியிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான சுற்றுலாத்தலங்கள் நிறைந்த இடமா இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இங்கே மேம்பாடுகள் எதுவும் இல்லாமல் இருக்கு. கன்னியாகுமரியில் முதல் இப்போ உள்ள பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கிறது கனிம வள கொள்ளை. அதுக்கு இங்கே இருக்க ஆளுகிற கட்சி வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருந்த எம்பி வேற இதுக்கு எந்த இதுவும் நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு அதிருப்தி இருந்துட்டு தான் இருக்கு. அதனாலேயே நாம் தமிழர் கட்சியில் உள்ள அவங்க வந்து பயங்கரமாக இங்கே நல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனவர்கள் பிரச்சனை, அங்கே உள்ள கடலுக்கு போகிறவங்க சிலவங்க வர முடியாத நிலைமையில இருந்துட்டு இருக்கு. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஹெலிபேடால அமைக்கலான்னு சொல்லி அது கூட ஏமாத்தமாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்க வேண்டிய இடம் ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய மலைவாழ் மக்களோட வீடுகள் வந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல இடிஞ்சு பொடிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து மேம்பாடுகள் எதுவும் இல்லாமல் இருந்து ரப்பர் வந்து ரப்பர் தொழில் அதிகமாக இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ரப்பர் பயங்கரமான ஃபேக்டரி வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பல வாட்டியும் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த அப்புறம் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கட்டின அணைகள் நிறைய இருந்தாலும் அதை தண்ணியை வந்து பாதுகாக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ கரண்டாக வந்து எலெக்ஷன் நிற்க போகிறது ஏடிஎம்கேலேருந்து பஸ்லேயன் அவர்களும், விஜயவசந்த் அவர்கள் காங்கிரஸ்லேருந்து, நம்ம ராதாகிருஷ்ணன் அவர்கள் தாமரையிலிருந்து, அப்புறம் நம்ம அக்கா ஜெனிஃபர் அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து இருந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பேர் வந்து முன்னாள் எம்பிக்களாக இருந்தவங்க, இரண்டு பேர் வந்து புதுமுகங்களாக இருந்துட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம விஜய் வசந்த் அவர்கள். அவர் பல படங்கள் வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தார். இப்போ கடைசியாக என்ன ஆச்சுன்னா, அவர் அவங்க அப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இறந்து போனாங்க கொரோனா காரணத்தினால. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த இடத்த நிரப்பியதுக்காக இடைத்தேர்தலில் வின் பண்ணி ராதாகிருஷ்ணன் அவர்களை தோக்கடிச்சு இவர் வந்து வின் பண்ணி நல்லது பண்ணுவேன் அப்படின்னு வந்தார். இங்கே வந்த அப்புறம் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு மக்கள் பயங்கரமாக ஒரு கொஸ்டினை கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் சிறுபான்மையினர் வாக்குகளை வச்சு இவர் வந்து இங்கே வின் பண்ணுறதுக்குள்ள எல்லா வேலையும் இவர் பார்த்துட்டு இருக்காரு. இவர் வந்து மீனவர் மக்கள் சைடில் வந்து ரொம்ப அதிருப்தியை சம்பாதிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லுது நம்ம ஒரு வட்டாரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் யார், ஜி பொன்னர் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. இவர் வந்து மக்கள் எல்லாரும் வந்து எளிமையாக பழகிறவர் தான். ஆனால் ஆர்எஸ்எஸ்ல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக உள்ளவர். ஹிந்துத்துவாவை இவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்கிற ஒரு காரணத்தினால இவர் வந்து இங்கே இந்த வாட்டி ஜெயிப்பாரா இல்லையான்னு உள்ளது கொஸ்டின் மார்க்காகவே இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டு வாட்டி வந்து எம்பியாக இருந்த டைமில் நிறைய நல்லது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா மக்களாலும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பாலங்களாக இருக்கட்டும், ரயில் பாதைகளாக இருக்கட்டும், ரோடுகள் எல்லா இடத்துலையுமே இந்த என்ன நான்கு வழிச்சாலை இதுக்கெல்லாம் நிறைய இது பண்ணவர் தான். இருந்தாலும் சிறுபான்மையினர் கொஞ்சம் பேர் இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ மீனவர்கள் சைடில் கூட இப்போ கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது. முன்னாடி வந்து இணையம் துறைமுகத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையினால, ஓக்கி புயல் பிரச்சனையினால இவர் மேலே பயங்கர ஒரு அதிருப்தி இருந்த காரணத்தினால திரும்பவும் அதையே அந்த இதையே இப்போ டிஎம்கேயும் காங்கிரஸும் கையில் எடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு இது வந்து இவருக்கு வந்து சின்ன ஒரு அடியாக இருந்துட்டு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தோட பயங்கரமான பிரச்சனை வந்து அந்த மலை கொள்ளை தான். அந்த மலை கொள்ளையை யார் பேசுவாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வாட்டி ஓட்டுன்னு சொன்ன அப்புறம் எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. இதில் பயங்கரமாக என்னென்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வந்தேன்னா எல்லாத்தையும் பண்ணுவேன்னு சொன்ன அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த வாட்டி எதுவுமே பண்ணாமல் பேசாமல் இருந்துட்டு இருக்கிறதா இப்போ நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்கு. அவர் சொல்கிறது என்னன்னா, நான் வந்து கேஸ் போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இனி நடப்பில் வருமானம் உள்ளது தெரியல, இல்லை தேர்தலுக்காக உருட்டுற உருட்டானும் தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வாட்டி பொன்னர் ஜெயிப்பாரா இல்லை விஜய் வசந்த் ஜெயிப்பாரா அப்படின்னு உள்ள இடத்துல ரெண்டு பேருமே கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா மரிய ஜெனிஃபர் அவங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து மைக்கு சின்னத்துக்காக போட்டி போடுறதுக்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. அவங்க முன்னெடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களோட பிரச்சனைகளாக இருந்துட்டு இருக்கு. அதனால இவங்களோட ரீச் வந்து வேகமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஒரு மிடில் ஸ்டேஜ் ஏஜில் உள்ளவங்களாக இருக்கட்டும், பயங்கரமாக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இங்கே குமரி மாவட்டம் மக்களோட வாழ்க்கையில் ஒன்றி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த வாட்டி ஜெயிச்சு வருவாங்களா இல்லையான்னு உள்ளது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், இங்கே விஜய் வசந்தா இல்லை பொன்னர்ஜி ஜெயிப்பாரா அப்படின்னு உள்ள ஒரு இதுக்கு இவங்க ஒரு பயங்கர டஃப் கொடுப்பாங்க. என்ன காரணம்னா, இவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப தான் இல்லை உங்களை நான் ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு கூட ஏடிஎம்கே கூட ஒரு தனி கட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. அங்கே நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தெட்டு வருஷமாக நம்ம டிஎம்கேல இருந்த ஒருத்தர் பஸ்லியன் அப்படின்னு சொல்கிறவர். அவர் வந்து இப்போது ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணார் நவம்பர் மாதத்தில். அப்போல இருந்து இவர் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணி இந்த வாட்டி அவருக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினருக்காக இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிற்கிறதுக்காக ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அவர் வந்து மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். மீனவ சமுதாய மக்களுக்கு வந்து எதுவுமே நீங்கள் பண்ணலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்ததுக்காக ஏடிஎம்கே என்ன பண்ணாங்க, நைஸாக ஒரு ஏடிஎம்கேலேருந்து ஒரு மீனவ சமுதாய மக்களில் உள்ள ஒரு பிரதிநிதியாட்டு நம்ம நசரேயன் அவர்களை, நசரேயன் பசலித் அவரை வந்து நிறுத்தியிருக்காங்க. அதனால் மீனவர் ஓட்டு வந்து கணிசமாக இவர் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதனால் பயங்கர ஒரு டஃப் இங்கே இருந்துட்டு தான் இருக்கு. யார் வெற்றி பெறுவாருன்னு ஈஸியாக யாராலையுமே சொல்ல முடியாது. என்னதான் எப்படி இருந்தாலும் மக்களை சிந்திச்சு ஓட்டு போடுங்க. குமரி மாவட்ட வளர்ச்சிக்கு இதுவரை இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஒரு புது முகத்துக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தாலும் உங்களோட விருப்பமாக தான் இருந்துட்டு இருக்கு. நம்மளோட பிரச்சனைகளை நம்ம வாயிலாட்டு தீர்க்க வேண்டியது தான் நம்ம மக்கள் பிரதிநிதிகளோட வேலையாக இருந்துட்டு இருக்கு. இல்லை நான் வந்து வெற்றி பெற்றுட்டேன், இனி நீங்கள் யார் அப்படின்னு கேட்டுட்டு போகிறவங்க மத்தியில் மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பணி செய்யணும்னு வாரவங்க மட்டும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து நீங்கள் நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, கண்டவனுக்கும் ஓட்டு போடாதீங்க. இந்த மாற்று அரசியலுக்காக வந்திருக்கவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் ஓகே, இல்லை நான் வந்து இந்த சிறுபான்மை சிறுபான்மையினர் வாக்குக்காக என்ன வேணால் பேசுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் உங்களோட விருப்பம். மக்களே, நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க. கடைசியில் மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க போகிறது நீங்கள். அடுத்த அஞ்சு வருஷம் குமரி மாவட்டம் ஆல்ரெடி பாதாளத்தில் போயிட்டுருக்கு. அதனால் சிந்திச்சு ஓட்டு போடுறது உங்களோட கடமையாக இருந்துட்டு இருக்கு மக்களே. நன்றி, வணக்கம்.